சி티யின் திருப்பதி தேவரவர்களை தெள்ளங்கம் காலை அந்த காலையின இருத்தற்காக மதுரை மாவட்டம் ஐந்து கோடீஸ்வரசாமிடையோடு சேர்ந்து ஆடிச்சாமின் துடிப்புடன் வளமந்து இருக்கிறார்கள் இந்த கடும்மையான பொட்டியை சிறப்பு பெறுவதற்கு

சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரங்களா ஆற்ற மிக்க காலையா ادیவு மிக்க வீரங்களா ஒரு காலையா ஒன்றிய வீரங்களா கற்குடை மீனியா கருமை நிர்நாயகனா மேலமந்த matrix சிறப்பு பரிசாக வடமஞ்சி விருந்து வளர்மதி ஜாமவான் பட்டம் பெற்ற மேல வள்ளபு ஐயனா சார்வாக ஒன்றிய இரண்டே இரண்டே ஒன்று சிறப்பு பரிசு

அடடம்புக சம்பளை தந்து தப்புர மணிக்கு அப்படிங்க என்ன இறங்க முடியல நீங்க காதறணும் சிட்டி ரெளியங்கள் கை கட்டைகள் வீரர்களையும் காலையிலே பொருத்தாக படுத்துங்கள் உங்களது கரு ஹோசை வீரர்களை மூக்க மறந்து கள்ள இங்காக நான் சொன்னது என்ன அனே எங்க அடிடுங்க அப்ப மெடிக்கல் மெடிக்கல்

जीव ¡Gracias! baby